Welcome. Ungal Nalam Ungal Kaiyil channel மூலம் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் நான் பேச இருப்பது சிவாஜி கணேசன் அவர்கள். சாதனையாளர். அவர் அவர் நடித்த படங்கள் மிக்க உணர்ச்சிகரமான படங்களாக இருக்கும், குடும்ப பாங்கான படங்கள். இளவயதில் இவரும் மிகவும் கஷ்டப்பட்டார். ஆனால் இவர் திமுகவிலிருந்து காங்கிரஸுக்கு போனார். திமுக தான் ஆரம்பத்தில் இருந்தார். அவர் சூழ்நிலை காரணமாக காங்கிரஸுக்கு போனார். அவர் நடித்த படங்கள் பக்தி படங்கள் மிக அற்புதமானவை. அதிலெல்லாம் நிறைய நெட்டில் போட்டு நீங்கள் பார்க்கணும். குணச்சித்திர படங்கள், குடும்ப படங்கள், இதெல்லாம் நல்ல வசன உச்சரிப்பு, முக அழகு, நடிப்புடைய சிகரம். ஒன்பது வேடங்களில் கூட நடித்திருக்கிறார். ஐந்து வேடம் எதை கொடுத்தாலும் நடிப்பில் அவரை தட்டிக்க ஆளே கிடையாது இன்றைய வரைக்கும். நடிகர் திலகம் என்று போய் சினிமா தேட்டரில் உட்காந்து பார்த்துட்டோம்னா அது முடிகிற வரைக்கும் நம்ம எழுந்துச்சி வர முடியாது, அப்பேற்பட்டவர். ஆனால் நடிப்பிலும் வெற்றி பெற்றாரே ஒழிய அரசியல் காங்கிரஸில் அவர் சரியாக அவரை மெயின்டெனன்ஸ் பண்ணலை. அது என்ன நமக்கு காரணம் தெரியல. உடனே புது கட்சி ஆரம்பித்தார். அதில் அவர் வெற்றி பெறவில்லை. அவர் அந்த நடிப்போடு சரியாச்சு, அரசியல் அவருக்கு ஒத்து வரவில்லை என்று சொல்லி அவருடைய படங்களெல்லாம் மிக அற்புதமாக இருக்கும். காலத்தால் அழியாத படங்கள் அவையெல்லாம் பொக்கிஷங்கள் நமக்கு. பக்தி படமாகட்டும், சமூக நல படமாகட்டும், அவருடைய பாடல்களும் சரி, காதல் பாடல்கள், தத்துவ பாடல்கள், பக்தி பாடல்கள் இவையெல்லாம் கேட்க கேட்க தேனாக தித்திக்கும். அவர் சொந்தமாக பாடுவது போலவே இருக்கும். ஆமாம், வேற வேற ஒருத்தர் பாடினா கூட அந்த சினிமாவில் பார்க்கும் பொழுது உச்சரிப்பெல்லாம் மிக சிறப்பாக உச்சரிப்பு. சிம்மக்குரலோன் சிவாஜி கணேசன். சரித்திர படங்கள் வீரபாண்டிய கட்டபொம்மன், கப்பலோட்டிய தமிழன், அதெல்லாம் நம்மளை ரொம்ப உற்சாகத்தை நமக்கு கொடுக்கும் என்று சொல்லி இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை வணக்கம் கூறி நன்றி, வணக்கம் என்று சொல்கிறேன்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.